அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் யானையை பூனையாக்குவது, பூனையை யானையாக்குவது அப்படிங்கிறது போல எந்த விஷயத்திலையுமே சின்னதை பெரிதாகவும் பெரியதை சிறியதாகவும் மாற்றக்கூடிய கலையை அறிந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து சற்று அதிகரித்தும் காணப்படலாம். வீண் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். பயணங்களால் வீண் செலவு உண்டாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் அமைதி குறையவும் செய்யலாம். அதனால் நிதானமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பிள்ளைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியமாகிறது. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சேமிப்புகள் செய்வதற்கு முன்பாக தகுந்த ஆலோசனையை பெற பாருங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்குங்க. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வரும். உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது அவசியமாகிறது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மேலிடத்துல இருந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி பணி நிமித்தமாக வெளியூர் சென்று தங்க வேண்டியும் சிலருக்கு அமைய பெறலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியல்ல உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால சற்று கவனமா இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். பெற்றோர் சொல்படி கேட்டு நடந்து கொள்வீங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டம் பணவரத்து சற்று அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியமாகிறது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாம மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சு கேட்டு நடக்கிறதை தவிர்ப்பது நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த காலகட்டம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனா வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மனதுக்கு எந்த ஒரு விஷயம் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிறதோ அந்த விஷயத்தை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. மனதுக்குள் மறைத்து வைத்து எதையுமே வெளியில மகிழ்ச்சியை காண்பிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையும் தீமையும் கலந்தவாறே இருக்கும். அந்த வகையில நற்பலன்கள் ஓரளவிற்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தெய்வ பக்தி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பயணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மனதில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரித்து காணப்படும். எதுலேயுமே கவனமாக பேசி பழகுங்க. இல்லைன்னா வீண் பழி உண்டாகலாம். வீண் பழி சொற்களுக்கு ஆளாகவும் நேரலாம். அதனால சற்று எச்சரிக்கை உணர்வுடனும் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. குடும்பத்துல இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான நிலை உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. பிள்ளைகளின் கல்வியில கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. கெட்ட கனவுகள் தோன்றலாம். நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகியும் செல்லலாம். மனதுல நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறைய ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்யறதுல கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து தாமதப்படலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். முக்கிய பொறுப்பு கிடைக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பால பணிகளை சிறப்பாக செய்து முடித்து விடுவீங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம்.
அதனால் எச்சரிக்கையாக பேசுறது பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரித்து காணப்படும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்ல இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் நற்பெயர் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாக செய்யும். கல்வியில வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். இந்த காலம் எல்லோரையும் வசீகரிக்கக்கூடிய பேச்சு நீங்க வளர்த்து கொள்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாகவே முடிவடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கிய நபர்களினுடைய சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு சீர்பெறும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. மனதில் தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உண்டாக பெறும். எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் இருக்கிறது. எதிரில் வந்து தோன்றக்கூடிய சில வாய்ப்புகளை கை க கை நழுவ விட்டுவிடாதீங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்க பெறலாம். செயல்திறனும் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காண்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்கள் அனைத்து விஷயத்திலையும் கிடைக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் அனைத்து விஷயத்திலையுமே நடந்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது அவசியமாகிறது. பெண்கள் வந்து அலுவலகத்திற்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டையும் அலுவலகத்தையும் ஒரு சமநிலையாக உங்களை பராமரிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரெண்டையுமே ஈடு செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கலாம், டென்ஷன் இருக்கலாம். ஒன்று வீட்லேயும் அதிகமான வேலை சுமை இருக்கும், அதே மாதிரி பணி இடத்துலையும் பெண்களுக்கு வேலை சுமை இருக்கும். இதை ரெண்டுத்தையுமே ஈக்குவலாக உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் சிரமமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு சுதாரித்து நீங்கள் உங்களுடைய வீடையும் பணியிடத்தையும் திட்டமிட்டு ம இது பண்ண வேண்டியது, அதாவது பணியாற்ற வேண்டியது, முடிவு பண்ண வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்கள் அப்படி இல்லாட்டினா நெருப்பு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கையாளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் இயந்திரங்களில் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இல்லைன்னா சிறிதளவு இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக கவனமாக வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் பயணிக்கும் போதும் ஓட்டும் போதும் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்மெட் போட்டுக்கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது.